G M K novels நேயர்களுக்கு வணக்கம். உங்களை வரவேற்கும் நான் காமாட்சி ஹரிகரன். இந்த நாவலின் ஒலிப்பதிவில் உங்களோடு இணைந்திருப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நாயகன் பாகம் இரண்டு, கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் முன்னுரை. வணக்கம். இது எனது புது முயற்சியின் தொடர்ச்சி. நாயகனின் இரண்டாம் பாகம். எனவே நாயகன் முதல் பாகம் கேட்டுவிட்டு இதை தொடரவும். கதை நாயகன் எழுதிய சாலி பற்றி எழுத்தாளினியின் மனநிலையை சொல்கிறது. அதனுடன் எழுத்து விமர்சனம் இரண்டையும் பற்றி கூறுகிறது. பொறுப்பு துருப்பு. இக்கதையில் வரும் சம்பவங்களும் பெயர்களும் கதாபாத்திரங்களும் அனைத்தும் கற்பனையே. இதில் வரும் எந்த கதாபாத்திரமும் கதையமைப்பும் எவரையும் தனிப்பட்ட முறையில் புண்படுத்தும் நோக்கத்தோடு எழுதவில்லை என்று கூறிக்கொள்கிறேன். மீறியும் உங்கள் மனதில் சந்தேகம் எழுமானால் அதற்கு நான் பொறுப்பு அல்ல. அன்பு அனைத்தும் செய்யும். நட்புடன் கௌரி முத்துகிருஷ்ணன். நாயகன் கதையின் கதாபாத்திரங்கள். கதையின் நாயகன் அதியன் அருள்மொழி. அதியின் பெற்றோர் சிவனேசன், கவியரசி. அதியின் நண்பர்கள் ராகவ், சர்வா, சுபாஷ். ராகவின் மனைவி வர்ஷா. சுபாஷின் மனைவி துளசி. சர்வாவின் மனைவி திவ்யதர்ஷினி, யாலியின் அத்தை பெண். அதியின் பாட்டி மற்றும் பெரியம்மா செண்பகம் மற்றும் நிர்மலா. நாயகி சாயாலி. யாலியின் பெற்றோர் சசிதரன், பிரபாவதி. யாலியின் நட்பு அர்ப்பணா. யாலியின் அத்தை பெண் திவ்யதர்ஷினி, சர்வாவின் மனைவி. மீளி எழுத்தாளர். மீளியின் மனைவி ருத்ரா. அதியன் அருள்மொழி சாயாலி தம்பதியரின் இரட்டை குழந்தைகள் செழியன் அருள்மொழி, இனியன் அருள்மொழி. நாயகன் பாகம் இரண்டில் இன்னும் சிலர் அறிமுகமாக உள்ளனர்.
அத்தியாயம் ஒன்று. சாயாலி சமையல் அறையில் இருக்க, சுசிதரனும் சிவனேசனும் கோவில் சென்றிருக்க, கவியும் பிரபாவும் கடைக்கு சென்றிருந்தனர். இரவு உணவு செய்து கொண்டிருந்தாள் யாலி. செழியனும் இனியனும் ஹாலில் டிவி முன் அமர்ந்திருக்க, நம் கதையின் நாயகன் அனந்த சயனத்தில் இருந்தார். அன்று போகி பண்டிகை. பொங்கலுக்கு என நான்கு நாள் விடுமுறை கிடைத்திருந்தது அதியனுக்கு. குலதெய்வ கோவிலுக்கு சென்று மாலை நான்கு மணிக்குத்தான் இல்லம் வந்திருந்தனர். கார் ஓட்டிய களைப்பில் தூங்கிக் கொண்டிருக்கிறான். யாலி சமையல் முடிக்க இட்லிக்கு குருமா மட்டும் வைக்க வேண்டும். யாலி மசாலா அரைக்க மிக்சி போட இனியன் பாட்டு கேட்காது சத்தம் சேர்த்து வைத்தான். நாலு பேரு மதிக்கும்படி நீயும் நானும் இருக்கணும், கொஞ்சம் மூடிக்கிட்டு அவங்க சொன்ன வழியில தான் நடக்கணும். ஏன் அவனுக்காக அப்படி வாழ்ந்து இவனுக்காக இப்படி பேசி அவனுக்காக அப்படி நடந்து ஏன் இவனுக்காக இப்படி நடிச்ச? ஷபா. என்ன மாப்பிள்ள லந்தா? அந்த நாலு பேரையும் இது வரைக்கும் பார்த்ததில்ல நான். எனக்கு தேவைப்பட்ட நேரம் அந்த பரதேசிய காணும். அட வாலு பசங்களா, இதுக்கு இவ்வளோ சத்தம்? உங்க அப்பா கிட்ட பேச்சு வாங்க போறீங்க பாருங்க. அந்த மனுஷன் தூங்காம பாதியில எழுந்து கத்த போறாரு, அப்ப தெரியும். சாலி சொல்ல, செழியன் சத்தம் குறைக்க யாலி மீண்டும் சமையலறை சென்று மிக்சி போட இனியன் சத்தத்தை உயர்த்த, எது ஏன் தகுதி லா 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 லா, நிஜமா யார்னா who is me? எது ஏன் தகுதி யாரு வந்து சொல்லணும், நிஜமா யார்னா என்கிட்ட தான் கேட்கணும். யாலி மீண்டும் வந்து நின்று முறைக்க, செழியன் சத்தம் குறைக்க, மீண்டும் அவள் மிக்சி போடவும் இனியன் சத்தம் உயர்த்த அதியன் மாடியிலிருந்து கத்தியிருந்தான். யாலி மகன்கள் இருவரையும் முறைத்துவிட்டு மாடிக்கு போக அதி தலையை பிடித்து அமர்ந்திருந்தான். மெல்ல அவன் முன்னே செல்ல, சாலி எதுக்கு இவ்வளோ சத்தம்? வீடாடி இது, தூங்கக்கூட முடியல. நல்ல வேளை எனக்கு நைட் ஷிஃப்ட் இல்லை, நான் தூங்கின மாதிரி தான். அதி கோபத்தில் கேட்க, பசங்க சவுண்ட் வச்சதுக்கு நான் என்ன பண்ணுவேன் மொழி, எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்தது தான். என்ன சத்தம் போடாம எழுந்து போய் முகம் கழுவிட்டு வாங்க.
யாலி சொன்னதை கேட்டதும் அதியின் முகத்தில் தூக்கம் கலைந்ததால் இருந்த சின்ன கோபமும் சென்று சிரிப்பு வர யாலி இடத்தை காலி செய்திருந்தாள். கீழே வந்தவன் இருவரையும் தேட அதி வருகிறான் என ஒளிந்து கொண்டவர்களை தேடி வீட்டின் உள்ளே ஓடி விளையாடி அதியின் கைகளில் சிக்கி அவன் வலிக்காது கடிக்க இருவரும் இணைந்து அவனை அடிக்க என்று அட்டகாசம் செய்ய மீண்டும் அதே பாடல் வரவும் அதே போல சத்தம் வைத்து கேட்கவும் யாலி அங்கே வந்து நின்று முறைத்தாள். ஐ புஸ்டி, என்ன முறைப்பு? அதி கேட்க, நீங்க தான் மொழி இவனுங்களுக்கு இந்த மாதிரி டப்பாங்குத்து பாட்டு கேட்க சொல்லி தந்திருக்கீங்க, அதுவும் இவ்வளோ சத்தமா. இப்ப பாருங்க, உங்க தூக்கத்தையே கெடுக்கிறாங்க. எல்லாம் பண்றது நீங்க, திட்டு மட்டும் எனக்கு இல்ல? யாலி குறைப்பட்டு கொள்ள, என்ன டப்பாங்குத்து பாட்டா? சரிதான், நீங்க டெய்லர் ஸ்விஃப்ட் ரசிக, உங்களுக்கு இதெல்லாம் கேட்டா அப்படித்தான் தோணும். ஆனா டெய்லர் ஸ்விஃப்ட் கூட நாட்டு பாடகர், கண்ட்ரி சிங்கர் தான். அவ நாட்டில் அதான் இசை, என் நாட்டில் இதான் இசை. குத்து ஃபயர் இங்க ரத்தத்திலேயே இருக்கு. அவன் பதில் கொடுக்க, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? என்னவோ பண்ணுங்க நீங்களும் உங்க பசங்களும், என்ன விட்டுருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. நாளைக்கு தான் பொங்கல், இன்னைக்கே பொங்காதடி என் பொண்டாட்டி. ஆமா, இன்னுமா அம்மாவும் அத்தையும் வரல? திவி வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. சர்வானா கொண்டு வந்து விடுறதா சொன்னார், அதான் ஃபோன் கூட பண்ணல. யாலி பதில் சொல்லி வாய்மூட சர்வா வந்திருந்தான். கவியும் பிரபாவும் வாங்கி வந்த பொருட்களை வைத்துவிட்டு அவர்களின் அறையுள்ளே செல்ல இனியனும் செழியனும் இடத்தை காலி செய்து பாட்டிகளின் பின்னே ஓடியிருந்தனர். யாலி வந்தவனுக்கு காப்பி தர வாங்கி கொண்டான். டேய், அம்மா கூட கடைக்கு வந்து இருக்கலாம்ல, நல்லா தூங்கி தொப்பை போடு. சர்வா கேட்க, என் குட்டி தொப்பை உன் கண்ணை உறுத்தும் போலையே. அதி நண்பனை பார்த்து கேட்க, அது இல்லை பண்ணி, கடையில் சரியான கூட்டம், அம்மா கால் பண்ணி கூப்பிட்டாங்க. கடைக்கு முன்னாடி இடம் தேடி கார் பார்க் பண்ணி வர்றதுக்குள்ள அவங்க வாங்கிட்டே வந்துட்டாங்க. சர்வா கூற, யாரு இன்னைக்கு கடைக்கு போக சொன்னாங்க? எதுவும் கேட்டேன்னு வையேன், என் பேரன் கேட்டான் நான் செய்து தருவேன்னு பதில் வரும். கூடவே இன்னும் எவ்வளோ நாளைக்கு செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு வசனம் வரும். இதுக்காகவே நான் பேசுறது இல்லை. சரிடா, காணும் பொங்கலுக்கு எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வாங்க, சரியா? இல்லை மச்சி, சாரி, நாங்கள் மீளி அண்ணா வீட்டுக்கு போகிறோம். அரு வர்றதா சொல்லியிருக்கா, விதுராவும் வர்றா, கேன்சல் பண்ண முடியாது. அப்புறம் உனக்கு தெரியுமே, சாலி எழுத மாட்டேன், எல்லாத்தையும் விட்டு ஓய்வுன்னு போட்டு விட்டா. அவ எழுதாம இருக்கிறது எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கு. எனக்கு அவளை சரி செய்ய இது ஒரு வாய்ப்பா கூட இருக்கலாம்.
பார்த்துக்கோ, கவனம். ஒரு முறை அந்த பொண்ணு நொறுங்கினது போதும். என்னை கேட்டா யாலி எழுத வேண்டிய அவசியமே இல்லை. சரி, நான் கிளம்புறேன். சர்வா சொல்லிவிட்டு எழ, அண்ணா உட்காருங்க, நான் உங்களுக்கும் சேர்த்து இட்லி செய்துட்ருக்கேன், அஞ்சு நிமிஷம் சாப்பிட்டு போகலாம். என்ன திவி கொல்ல போறா யாலி, இதுவே லேட், நாங்கள் லேட் ஆகிடுச்சுன்னு வீட்டுக்கே போகலம்மா. அவ அம்மாவும் அத்தையும் வராங்கன்னு என்ன சமைச்சு வச்சிருப்பான்னு கூட தெரியல. நானும் இப்போ சாப்பிட போகல. இன்னைக்கு ராத்திரியே நான் பொங்கல் கொண்டாட வேண்டிய நிலை வந்துடும். என்னை விட்டுரு யாலி ப்ளீஸ். சர்வா கிண்டலாக அவன் நிலை கூற, சரி அண்ணா பாருங்க, திவிய கேட்டேன்னு சொல்லுங்க, குட்டிவாண்ட பார்க்க வர இந்த வாரம்னு சொல்லிடுங்க. சர்வா கிளம்பி வாசல் வர சுசியும் சிவனேசனும் வர அவர்களோடும் பேசிவிட்டு கிளம்பியிருந்தான். அனைவரும் வந்திருக்க பிரபா மகளுடனும் கவியுடனும் சாப்பிடுவோம் என்று அமர்ந்திருக்க ஆண்கள் மூவரும் சாப்பிட சாலி பரிமாற கவி பேரன்கள் இருவருக்கும் பரிமாறிக்கொண்டிருந்தார். அவர்கள் ஐவரும் சாப்பிட்டு எழவும் இவர்களும் உணவை முடித்து சிறிது நேரம் டிவி பார்க்க யாலி சமையல் அறையில் சுத்தம் செய்யும் வேலையில் இருந்தாள். பெரியவர்கள் உறங்கச் செல்ல ஆரம்பிக்கவும் இனியனும் செழியனும் அதியின் மடியில் தலை வைத்து சோபாவில் தூங்க ஆரம்பித்திருந்தனர். வேலை முடித்து வந்த அவள் இனியனை தூக்க அதி பதறி எழுந்து மகனை அவளின் கையில் இருந்து வாங்கியிருந்தான். உன்னை யார் தூக்க சொன்னா? ரூம் போ, நான் கொண்டு வந்து படுக்க வைக்கிறேன். நீ எதையும் தூக்கக்கூடாது சாலி, கொஞ்ச நாளுக்கு வேண்டாம். இவனையும் தூக்கிட்டு மாடி ஏற போறியா? போடி. அதி திட்ட, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் டென்ஷனாக இதில் ஒன்றும் இல்லை, என்னால் முடியும். சாலி அதற்கு பதில் கொடுக்க, பரவாயில்லை, நீங்கள் நல்லா இருந்தா தூக்கணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் இருக்கோம், போ ரூமுக்கு. யாலி அவர்களின் அறை செல்ல தூங்கும் மகன்களை மாடிக்கு தூக்கி வந்து அவர்களின் அறையில் தூங்க வைத்திருந்தான். யாலியும் தூங்க ஆயத்தமாக அதி தூக்கம் வராமல் முழித்து கொண்டு அமர்ந்திருந்தான். தூங்க போறியா? அதி யாலியை பார்த்து கேட்க, வேற என்ன செய்வாங்க இப்போ? இந்த வாரம் முழுக்க சுத்தம் செய்து கோவில் போக வேலை பார்த்து ஒரு வழியா கோவில் போயிட்டு வந்துட்டோம். படுத்தா நான் ஃப்ளாட் தான். தூக்கம் வரல சாலிமா, நான் இப்போ என்ன செய்யறது? அதி பாவமாக கேட்க, உங்க இஷ்டம் போல எதுவும் செய்யுங்க மொழி, என்ன தூங்க விடுங்க, குட் நைட். சரி, தூங்குற வர கொஞ்சம் பேசலாமா? ம், பேசுங்க.
யாலி படுக்கவும் அருகில் நெருங்கி அமர்ந்து அவள் கைப்பிடித்து கொண்டு பேச ஆரம்பித்திருந்தான். நீ ஏன் எழுதக்கூடாது? பசங்க பெரியவங்க ஆகிட்டாங்க. ஆறு மாதம் முன்னாடி உன் கதைக்கு பாராட்டு விழா நடந்தப்போ கூட சொன்னியே, நான் மனசு வச்சா உண்டுன்னு. எனக்கு எந்த வருத்தமும் இல்லை சாலிமா, நீ எழுது. யாலி கண்ணிறைய கண்ணீரோடு அவனை பார்க்க, இல்லை, எல்லாரும் நீ சாதாரணமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க, எனக்கு தான் நீ அப்படி இல்லையோன்னு தோணுது. நடந்த எல்லாத்துக்கும் நானும் தானே காரணம். உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டேன்னு புரியுது, சாரி. அதே சொல்ல, இப்போதான் மன அழுத்தம் போய் நிம்மதியாக இருக்கேன். எழுத்து நான் என் எண்ணங்களை பகிர எடுத்த ஒரு விஷயம். சொல்கிறதுக்கு நிறைய இருந்தப்போ எனக்கு சொல்ல தெரியல. சொல்ல தெரிஞ்சதுக்கப்புறம் எழுதவே விருப்பம் இல்லை. என் மனசில் எண்ணங்கள் கருத்துக்கள் எதுவும் இல்லை. நான் எதையும் யாருக்கும் சொல்ல வேண்டியதும் இல்லை. என் உலகம் நானும் என் வீடும் தான். நான் சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன். எனக்கு எழுத விருப்பம் இல்லை. யாலி உறுதியாய் கூறியிருந்தாள். நீயே அனுபவித்து உணராதவரை எதுவும் புரியாது. அத்தியாயம் ஒன்று நிறைவடைந்தது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.